உதய்பூரை மன்னர் புவன் வர்மா ஆண்டு வந்தார். அவர் நல்ல மன்னர், நியாயமானவர், நீதிமானும் கூட. அவர் மக்கள் மகிழ்ச்சியாய் இருந்தனர். அவருக்கு துணையாக அவருடைய நம்பிக்கைக்குரிய அமைச்சர் விவேக் சர்மா இருந்தார். விவேக் அவரது ஞானத்துக்காக பெயர் பெற்றவர். அவர் எப்போதும் உண்மையையே பேசுவார், அது விரும்பக்காததா இருந்தாலும் சூட. ஒரு நாள் மன்னர் விவேக்கிடம் கேட்டார், என் நண்பரே, உங்க கருத்து என்ன? என் மக்கள் உண்மையிலேயே என் தலைமையை நம்புறாங்களா? விவேக் சிறிது நேரம் பேசாமல் இருந்தார். அவர் கவலையுடன் மன்னரை பார்த்தார். மகாராஜா, என்ன அவர் தொடங்கினார், உங்கள் மக்கள் திருப்தியா இருக்கிறாங்க. ஆனால் அவர்களின் மகிழ்ச்சி அவரவர் வாழ்க்கை இருந்து வருகிறது, உங்க செயல்கள் இருந்து அவசியமில்லை. மேய்ப்பனை ஆடுகள் பின்தொடர்வது போல அவர்கள் உங்களை பின்தொடர்றாங்க. மன்னர் திகைத்து போனார். அவர் எப்போதும் ஒரு நல்ல அரசராக இருக்கவே பாடுபட்டார். தன் மக்கள் குருட்டுத்தனமாக தன்னை பின்பற்றக்கூடும் என்பதை கேட்டது அவரை தூங்க செய்தது. அவர் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டியிருந்தது. என்ன சொல்கிறீர்கள் விவேக்? என்ன மன்னர் கவலையுடன் கேட்டார். அவர்கள் உண்மையிலேயே என் தலைமையை மதிக்கவில்லை என்று சொல்கிறீங்களா? விவேக் தனது வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுத்தார். மகாராஜா, மக்கள் பெரும்பாலும் கேள்வி கேட்காமல பின்தொடர்றாங்க. மற்றவர்கள் ஏதாவது செய்வதைக் கண்டு அவர்களும் அதையே பின்பற்றுறாங்க. அவர்கள் தங்களுக்கா சிந்திக்க அரிதாவே நிறுத்துறாங்க. மன்னர் தனது அமைச்சரின் வார்த்தைகளை பற்றி யோசிச்சுக்கிட்டே சாய்ந்தார். விவேக்கின் நேர்மையை அவர் எப்போதும் மதித்தார். ஆனா இந்த முறை அவரது வார்த்தைகள் குத்தேன். அது உண்மையாக இருக்க முடியுமா? தன் மக்கள் குருட்டுத்தனமாக தன்னை பின்பற்றுகிறார்களா? விவேக், என மன்னர் கடைசியாக சொன்னார், எனக்கு நிரூபி. என் மக்கள் குருட்டுத்தனமா பின்பற்றுகிறார்கள் என்பதை எனக்கு காட்டு. ஹாய். விவேக் ஆழ்ந்த மூச்சை எடுத்தார். அவர் ஒரு ஆபத்தான விளையாட்ட விளையாடுறார் என்பதை அவர் அறிந்திருந்தார். ஆனால் மன்னர் உண்மையை பார்க்க வேண்டும் என்பதையும் அவர் அறிந்திருந்தார். சரி மகாராஜா என்று விவேக் கூறினார். எனக்கு 3 மாதங்கள் அவகாசம் கொடுங்க. அந்த நேரத்தில் குருட்டு நம்பிக்கையின் தன்மையை நான் உங்களுக்கு காண்பிப்பேன். மன்னர் ஒப்புக்கிட்டார். அவர் தனது வார்த்தையை காப்பாற்றுபவர். விவேக் ஒரு ஆபத்தை எடுக்கிறார் என்பதை அவர் அறிந்திருந்தார். தோல்வி என்பது மரணத்தை குறிக்கும். ஆனா மன்னர் உண்மையை பார்க்க வேண்டியிருந்தது, எந்த விலை கொடுத்தாவது. அவ்வாறு ஒரு சவால் அமைக்கப்பட்டது. தனது கருத்தை நிரூபிக்க விவேக்குக்கு 3 மாதங்கள் அவகாசம் இருந்தது. அவரது வாழ்க்கையின் தலைவிதியும் ஒருவேளை ராஜ்யமும் அவரது வெற்றியை நம்பியிருந்தது.
சில வாரங்கள் கடந்தன. பின்னர் ஒரு நாள் காலை ஒரு விசித்திரமான மனிதர் ராஜ்யத்தில் தோன்றினார். அவர் ஒரு துறவி, எளிய ஆடைகளை அணிந்திருந்தார். அவர் ஒரு மரக்கம்பையும் ஒரு பிச்சை கிண்ணத்தையும் வைச்சிருந்தார். அரண்மனை வாயிலுக்கு அருகில் இருந்த ஒரு பெரிய ஆலமரத்தின் கீழ் அவர் தங்கினார். செய்தி வேகமா பரவியது. துறவியின் அமைதியான நடத்தை மற்றும் எளிய வாழ்க்கை முறையா மக்கள் ஈர்க்கப்பட்டனர். அவர்கள் அவருக்கு உணவும் பரிசுலும் கொண்டு வந்தனர். அவர்கள் அவரது காலடியில் அமர்ந்து அவரது வார்த்தைகளை கேட்க ஆர்வமாயிருந்தனர். மன்னரும் வதந்திகளை கேட்டார். ஆர்வத்துடன் அவர் இந்த துறவியை நேரில பார்க்க முடிவு செய்தார். சந்தாவது பகுதி அற்புதங்களின் கிசுகிசுக்க. மன்னர் எளிமையாக உடை அணிந்து கொண்டு ஆலமரத்துக்குச் சென்றார். தியானத்தில ஆழ்ந்திருந்த துறவியை அவர் பார்த்தார். சுற்றியிருந்த சூட்டத்தை அவர் கவனிக்கவில்லை. மன்னர் பொறுமையாக காத்திருந்தார். கடைசியாக துறவி கண்களை திறந்தார். எதுவும் பேசாமல் துறவி மன்னரை பார்த்தார். நீங்க ஏதோ ஒன்றை தேடுகிறீங்க என்று அவர் கூறினார். அவரது குரல் ஒரு மெல்லிய இரைச்ச. நீங்கள் ஆதாரம் தேடுகிறீங்க. மன்னர் திடுக்கிட்டார். இந்த அந்நியன் தனது எண்ணங்களை எப்படி அறிந்தான்? மக்கள் கிசுகிசுத்தது உண்மையாயிருக்குமா? இந்த துறவிக்கு தெய்வீக சக்திகள் இருந்ததா? துறவியை சோதிக்க மன்னர் முடிவு செய்தார். தனக்கு மட்டும் தெரிந்த ஒரு ரகசிய ஆசையை அவர் காதில் கிசுகிசுத்தார். பின்னர் அவர் திரும்பி சென்றார். அவரது மனம் சாத்தியக்கூறுகளுடன் பந்தயத்தில் ஈடுபட்டது. ஆறாவது பருவனின் சந்தேகம் ஒரு துயர முடிவு. மறுநாள் மன்னரின் ஆசை நிறைவேறியது. அவர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். வதந்திகள் உண்மைதான். துறவி ஒரு புனித மனிதர், தெய்வீக சக்திகளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அற்புதம் பற்றிய செய்தி காட்டு தீ போல் பரவியது. மக்கள் துறவியிடம் அவரது ஆசீர்வாதத்தை பெற கூட்டம் கூட்டமாக வந்தனர். ஒரு நாள் ஒரு சிறுவன் துறவியை அணுகினான். அவன் சந்தேகப்பட்டான். அற்புதங்களை அவன் நம்பவில்லை. நீ ஒரு போலி என்று சிறுவன் கத்தினான். நீ எல்லோரையும் ஏமாற்றுகிறாய். திடீரென்று சிறுவன் மார்பை பிடித்து கொண்டான். அவன் தரையில் விழுந்து வலியால் துடித்தான். சில நிமிடங்களில் அவன் இறந்து போனான். கூட்டம் திகிலடைந்தது. சிறுவன் புனித மனிதனை கோபப்படுத்தி விட்டான். இது தெய்வீக பழிவாங்கல். பயம் சந்தேகத்தை மாற்றியது. துறவியின் சக்திகளை பற்றி மக்கள் இப்போது முன்பை விட உறுதியாயிருந்தனர். ஏழாவது பகுதி ராணியின் ஆசை. துறவிய பற்றிய செய்தி ராணியை அடைந்தது. அவளும் ஆர்வமாயிருந்தாள். அவள் அவனது ஆசீர்வாதத்தை பெற முடிவு செய்தாள். அவள் ஆலமரத்துக்கு சென்று தன் ஆசையை சொல்லிவிட்டு அரண்மனைக்கு திரும்பினாள். மன்னர் ஆச்சரியப்பட்டார். துறவியுடனான தனது அனுபவத்தை பற்றி ராணியிடம் அவர் சொல்லவில்லை. இது எவ்வளவு தூரம் செல்லும் என்பதை அவர் பார்க்க விரும்பினார். ராணியிடம் அவரது ஆசையை பற்றி கேட்டார். ராணியின் கண்கள் மின்னின.
அவர் உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று அவர் சொன்னார். என் ஆசை நிறைவேறுமா என்று பார்க்க என்னால் காத்திருக்க முடியாது. மன்னர் கேட்டுக்கொண்டிருந்தார். அவரது இதயம் கனமாக வறண்டது. அவரது சொந்த மனைவியும் துறவியின் மந்திரத்தில் விழுந்துவிட்டார். அவர் ஏதாவது செய்ய வேண்டும். ஆனால் என்ன? எட்டாவது பகுதி அமைச்சரின் டிலேமா. மன்னனுக்கும் ராணிக்கும் தெரியாமல் துறவி விவேக்கின் திட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தார். அவர் ஒரு புனித மனிதர் அல்ல, ஆனா ஒரு திறமையான நடிகர். ஒரு பாத்திர ஏற்று நடிக்க விவேக் பணியமர்த்தினார். சிறுவனின் மரணம் ஒரு நாடகமாக இருந்தது. துறவியின் சக்தியை உறுதிப்படுத்த ஒரு துயர் மாயை. விவேக் எல்லாவற்றையும் கவனித்தார். அவரது இதயம் கனமாயிருந்தது. அவர் தனது கருத்தை நிரூபிச்சிருந்தார். மக்கள் பயத்தாலும் மூடநம்பிக்கையாலும் எளிதில் தூண்டப்படுகிறார்கள். ஆனா எவ்வளவு விலை கொடுத்து? மன்னரும் ராணியும் அவரது சொந்த ராஜ்யமும் இப்போது ஒரு ஏமாற்றுக்காரனை குருட்டனமாக பின்தொடர்கின்றன. விவேக் ஒரு டிலெம்மாவை எதிர்த்தார். அவர் உண்மையை வெளிப்படுத்த வேண்டுமா? அல்லது அது மன்னரின் நம்பிக்கையை உடைக்குமா? ஒன்பதாவது பகுதி மனைவியின் ஞானம். விவேக் தனது மனைவி சுசிலாவிடம் சென்றார். கூர்மையான மனதுக்கும் அமைதியான நடத்தைக்கும் அவர் பெயர் பெற்றவர். எல்லாவற்றையும் அவளிடம் சொன்னார். சுசிலா பொறுமையா கேட்டா. விவேக் முடித்ததும் அவ சிரித்தா. நீங்க உங்கள் கருத்தை நிரூபித்திருக்கீங்க என்ன அவர் சொன்னார். ஆனா இப்போது நீங்க புத்திசாலித்தனமா செயல்பட வேண்டும். பீதியை ஏற்படுத்தாமல உண்மையை வெளிப்படுத்த வேண்டும். இணைந்து அவர்கள் ஒரு திட்டத்தை வகுத்தனர். விவேக்கை நேரடியாக சம்மந்தப்படுத்தாமல் துறவியை அம்பலப்படுத்தும் திட்டம். 10வது பகுதி மன்னரின் விழிப்புணர்வு. மறுநாள் காலையில மன்னருக்கு ஒரு செய்தி வந்தது. அது ஒரு அனாமதேய ஆதாரத்திலிருந்து வந்தது. அந்த செய்தி துறவியை பற்றிய உண்மையை வெளிப்படுத்தியது. அது மன்னர் எல்லாவற்றையும் சொன்னது. மன்னர் கடுங்கோபடைந்தார். அவர் விவேக்கை அழைத்தார். இது உண்மையா என அவர் கர்ஜிச்சார். இதையெல்லாம் நீங்களா திட்டமிட்டீங்க? விவேக் தலை குனிந்தான். இது உண்மைதான் மகாராஜா என்ன அவர் கூறினார். மக்கள் எவ்வளவு எளிதில தவறா வழிநடத்தப்படலாம் என்பதை நான் உங்களுக்கு காட்ட வேண்டியிருந்தது. மன்னர் விவேக்கை தண்டிக்கப் போறார். பின்னர் அவர் எடை நிறுத்தினார். தனது அமைச்சரான தனது நம்பிக்கைக்குரிய ஆலோசகரை பார்த்தார். சிறுவனின் மரணத்தை பற்றி யோசித்தார். தனது சொந்த மனைவியின் குருட்டு நம்பிக்கையை பற்றி யோசித்தார். விவேக்கின் வார்த்தைகள்ல இருந்த உண்மையை உணர்ந்தார்.
11வது பகுதி கற்றுக்கிட்ட பாடம். மன்னர் விவேக்கை அனுப்பி வைத்தார். அவர் நீண்ட நேரம் தனியாக அமர்ந்து யோசித்தார். அவர் முட்டாளாயிருந்திருக்கிறார். அற்புதங்களாலும் பயத்தாலும் தன்னைத்தானே குருடாக்கிக் கொண்டார். மன்னர் தனது அவையை சூட்டினார். தனது தவறை ஒப்புக்கிட்டார். துறவியை பற்றிய உண்மையை அவரிடம் கூறினார். அவர் அவர்களை தாங்களாவே சிந்திக்க வலியுறுத்தினார். எல்லாவற்றையும் கேள்வி கேட்டார். அன்றிலிருந்து மன்னர் புவன் வர்மா வித்தியாசமா ஆட்சி செய்தார். அவர் தனது ஆலோசகர்களின் பேச்சைக் கேட்டார். அவர் எல்லாவற்றையும் கேள்வி கேட்டார். விவேக் தனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை அவர் ஒருபோதும் மறக்கலை. உதய்பூர் மக்களும் அன்று ஒரு மதிப்புமிக்க பாடத்தை கற்றுக்கின்றனர். விமர்சன சிந்தனையின் முக்கியத்துவத்தையும் குருட்டு நம்பிக்கையின் ஆபத்துகளையும் அவர்கள் அறிந்துகின்றனர். மேலும் அவர்கள் தங்கள் ராஜாவை மதிக்க கற்றுக்கின்றார்கள், வெறுமனே அவரை பின்பற்றவில்லை.